வணக்கம், நான் விஸ்வநாதன், வாஸ்து ஆலோசகர், தொலைதூர சிகிச்சை நிபுணர், திருச்சியிலேருந்து பேசுகிறேன். நாம் இன்றைக்கி வாஸ்துவுக்கு அடிப்படை மதமா அப்படிங்கிற தலைப்பில் பேசுவோம். அதுக்கு முன்னாடி போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை முதல் பதிவு நம்ம வெளியிட்டதில் அதோடு தொடர்புடைய ஒரு ரெண்டு விஷயங்களை பேசிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த சப்ஜெக்டுக்கு போவோம். போன வாரம் இந்த அடிக்கணக்கு பற்றி நம்ம பேசின ப்ரோக்ராம் பார்த்துட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க. அதில் இன்ஜினியர்ஸு, மேஸ்திரி, 2-3 பேர் மேஸ்திரியும் பேசினாங்க. அவங்க பல பேர் அந்த பேசின பல பேரில் எல்லாரும் முக்கால்வாசி பேரோட டவுட் ஒரு பர்டிகுலர் பாயிண்டில் தான் நின்றுது. இப்போ நான் சொன்னது அடிக்கணக்கெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி தேவையில்லை, வாஸ்து அமைப்பில் எந்தெந்த திசையில் என்னென்ன அமைப்புகள் இருக்கணும் இருக்கக்கூடாது அது இருந்தாலே போதும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் பில்டர்ஸு அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னாக்க, சார் நீங்கள் சொல்கிறீங்க வாஸ்துப்படி இது இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, இந்த அமைப்பு இங்கே இருந்தால் போதுன்றீங்க, ஆனால் வர்ற கிளையண்ட் எங்களுக்கு அடிக்கணக்கும் வேணும், குழிக்கணக்கு அடிக்கணக்கு வேணும்னு குழிக்கணக்கு வேணும்னு கேட்குறாங்க, நாங்கள் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. இது உங்களுக்கு இருக்க அதே பிரச்சனை தான் எனக்கும். என்கிட்ட எவ்வளவோ பிளான் நம்மள்கிட்ட வாஸ்துக்காக பிளானிங் ஸ்டேஜில் வரவங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். வர்றவங்களில் நான் சொல்கிறது ஆரம்பத்தில் சொல்கிறது அடிக்கணக்கு தேவையில்லைங்க, எந்தெந்த திசையில் என்னென்ன அமைப்புகள் இருக்கணும் இருக்கக்கூடாது அவ்வளோதான் வாஸ்து, அது இருந்தாலே போதும் அப்படின்னு நான் சொல்கிறத ஏற்றுக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி அடிக்கணக்கு ஃபாலோ பண்ணாமல் கொடுத்துட்றோம். இல்லை இன்னும் சில பேர் என்னோடய அப்பா அடிக்கணக்கு வேணும்னு கேட்குறாரு, என்னோடய மாமனார் கேட்குறாரு, என்னோடய நண்பர் கேட்குறாரு, அதனால் நீங்கள் வாஸ்துப்படி பிளானை கொடுங்க, அதில் அடிக்கணக்கையும் எனக்கு ஃபாலோ பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால் அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு அந்த அடிக்கணக்கையும் ஃபாலோ பண்ணிடுறது, வாஸ்து அமைப்பையும் ஃபாலோ பண்ணிடுறது. கிளையண்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால் அந்த அடிக்கணக்கை பற்றி நம்ம இப்போ ஃபாலோ பண்ணும்போது கேட்குறவங்களுக்கு ரெண்டையுமே ஃபாலோ பண்ணிக்கலாம், வாஸ்து அந்த அடிக்கணக்கு ரெண்டையுமே ஃபாலோ பண்ணிக்கலாம். கொஞ்சம் வருஷம் முன்னாடி நான் ஒரு சிவில் இன்ஜினியர் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கேன்னு சொன்னேன். கொஞ்சம் வருஷம் முன்னாடி நான் கட்டி அந்த வீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டி குடியிருக்கிறவங்கெல்லாம் இப்போ அப்பப்போ ஃபஸ்ட்டு ஃப்ளோர் கட்டணும்னு அந்தந்த வீடுகளெல்லாம் நம்ம கூப்பிட்றாங்க, நம்ம போய் பண்ணுறோம். எப்படி அந்த வீடுகளெல்லாம் நான் அடிக்கணக்கே ஃபாலோ பண்ணல. வாஸ்துக்கு எந்த திசையில் என்ன அமைப்பு இருக்கணும் இருக்கக்கூடாது அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணி கட்டினது. கட்டி குடி போய் ஒரு சந்தோஷமான அமைப்புகள் இருக்கவும் தானே, ஒரு வளர்ச்சி இருக்கவும் தானே மாடி கட்டுறதுக்குன்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அதனால் அந்த அடிக்கணக்கை பற்றி போட்டு குழப்பிக்க வேண்டாம். ரெண்டும் கேட்குறவங்களுக்கு பண்ணி கொடுங்க, பரவாயில்ல நீங்கள் கொடுக்கறத கொடுங்க, வாஸ்துப்படி இருந்தால் போதும்னு சொல்கிறவங்களுக்கு அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னு வைங்களேன், இன்றைக்கி உங்கள் ஊரில் உங்கள் வீட்டை சுற்றி உங்கள் ஊரை சுற்றியே பாருங்கள், எத்தனை அப்பார்ட்மெண்ட்டில் இன்றைக்கெல்லாம் அடிக்கணக்கு ஃபாலோ பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே உள்ளார போனோம்னாக்கா அந்த பஞ்சாங்கத்தில் போட்டிருக்க அளவுகளுக்கு சம்மந்தம் இல்லாத அளவுகள் தான் இருக்கும். அந்த அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறவங்க, அந்த அப்பார்ட்மெண்ட்டில் அந்த குறிப்பிட்ட வீடுகளில் குடியிருக்கவங்க நல்லா இருக்காங்கங்கிறதையும் நம்ம பார்க்குறோம்ல.
அதே சமயம் அப்பார்ட்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு குரூப் ஆஃப் இண்டிவிஜுவல் ஹவுஸ். அதில் வந்து அந்தந்த போர்ஷன் ஒவ்வொரு வீடும் வாஸ்துப்படி அமைப்புகள் இருந்துச்சுன்னு சொன்னால் நல்லாயிருக்கும். அதுதான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது நம்ம தெளிவாக இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். அடிக்கணக்கு தேவையில்லை, வாஸ்தமைப்பு போதும் அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி இப்போ சமயபுரத்து திருச்சியில் நம்பர் 1 டோல்கேட்டில் நாங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட் 15 வருஷம் முன்னாடி கட்டினோம். அந்த வீட்டில் இது வரைக்கும் ஒரு 2 பேர் மாறி மாறி அடுத்தடுத்து குடியிருந்திருக்காங்க. கடைசியாக இருந்தவர், நாங்கள் அந்த வீடு வந்து இப்போ சேல் பண்ணுறதுக்காக நாங்கள் பேசும்போது அந்த குடியிருந்தவர், நான் ஏற்கனவே சொந்தமாக இடம் வாங்கி இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வீடு கட்டிட்டேன், எனக்கு ராசியாக இருக்கும், நான் இந்த வீட்டில் இருக்கேன், என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்டார். நீங்களே வாங்கிக்கோங்க அப்படின்னா இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டுனவும் நாங்கள் இப்போ சேல் பண்ணுறதுக்காக பேசிகிட்டு இருக்கோம். நம்பர் 1 டோல்கேட்டில் திருச்சியில் வீடு வந்து சிங்கிள் பெட்ரூம் வீடு, தேர்ட் ஃப்ளோரில் எங்களோடது என்னோடது சேலுக்கு இருக்குது. அது வேணுன்றவங்க என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த விஷயம், ஒரு கொத்தனார், electrician, painter, carpenter, civil engineer, architect, இப்படி ஒரு பில்டிங்கில் சம்மந்தப்பட்ட ஸ்தபதியிலேருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களோட வேலைகளை செஞ்சிட்டு இருக்காங்க. இதில் பிளானிங்னு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கிடெக்டு, சிவில் இன்ஜினியர், வாஸ்து இந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்து கம்பைன் பண்ணி ஒரு டீம் ஒர்க்காக பண்ணும்போது நமக்கு வேலை கொடுக்குற அந்த ஹவுஸ் ஓனருக்கு அவங்களுக்கு ஒரு சுபிட்சமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கலாம். அந்த வகையில் வந்து ஒவ்வொரு சிவில் இன்ஜினியரும் ஒவ்வொரு மேஸ்திரியும் ஒரு பிரம்மா தான். அவங்க வந்து அந்த அமைச்சு கொடுக்குற வீடு வந்து காலகாலத்துக்கும் அந்த வீட்டில் இருக்கிறவங்க பரம்பரைக்கும் நல்லா இருக்கணும். அந்த மாதிரி அமைப்புகள் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நீங்கள் என்னதான் வாஸ்துங்கிறது எல்லாருக்குமே பெரும்பாலானோருக்கு ஓரளவுக்கு பேசிக்கான விஷயங்கள் தெரிஞ்சாலும் முழுக்க முழுக்க வாஸ்து அப்ளை பண்ணும்போது அந்த வீட்டுக்கு குடி போகிறவங்க நம்ம கட்டி ஒப்படைக்கிறோம் பார்த்தீங்களா, ஹேண்ட் ஓவர் பண்ணதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு போய் நல்ல லைஃப் என்ஜாய் பண்ணுற அளவுக்கு ஒரு வாஸ்து பார்க்குற ஒருத்தரை வச்சு பண்ணும்போது உங்களுக்கும் நல்ல பேர் கிடைக்கும், கிளையண்ட்டும் சந்தோஷமாக இருப்பாங்க. அவ்வளோதான். அடுத்த விஷயம், இந்த சேனலில் வந்து நான் ஆரம்பித்து போன ப்ரோக்ராம் பேசும்போது இதில் வந்து நாம் பேச போகிற விஷயம்னு எடுத்துக்கிட்டால், தொடர்ந்து பேச போகிற விஷயம்னு எடுத்துக்கிட்டால், இதுக்கு முன்னாடி 20 வருஷமாக நான் எங்கெங்கே யார் யாருக்கெல்லாம் போய் பார்த்தேன், அட்டன் பண்ணேன், என்ன மாதிரி இருந்தது, எப்படி சக்ஸஸ் பண்ணோன்னு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இது இல்லாமல் அப்பப்போ நான் வாஸ்து பார்க்க போகிற இடங்களில் நடந்த விஷயங்களையும் ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சமீபத்தில் சென்னையில் வந்து கொளத்தூரில் ஒரு ஒர்க்கும் முகப்பேரில் ஒரு ஒர்க்கும் போய் அட்டன் பண்ணிட்டு வந்தேன். அந்த கொளத்தூர் சைட்டுக்கு போய் பார்த்தோம்னா அது ஏற்கனவே கட்டி முடித்து வீடு, பழைய வீடு இருக்குது, அதை டெமாலிஷ் பண்ணிவிட்டு புதுசாக கட்டுறாங்க. அந்த கொளத்தூர் சைட்டு ஒர்க்கை போய் பார்க்கும்போது தெற்கு பார்த்த மனையில் அந்த சைட்டுக்குள்ளே போகும்போதே நமக்கு அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு. என்னன்னு கேட்டால் அதுக்கு நேர் பின்னாடி வடக்கு பக்கம் வடகிழக்கு ஈசான்ய மூலை அப்படின்னு சொல்கிறது வந்து அந்த சைட்டில் வடமேற்கு வாயு மூலையிலேருந்து வடகிழக்கு ஈசான்ய மூலைக்கு விரிஞ்ச மாதிரி இருந்தது. North east corner of plot extending from north west corner. ஈசான்ய மூலை அப்படிங்கிறது காலி இடத்துக்கு வளர்ந்துருந்தால் நல்ல விஷயம், மற்ற எந்த மூலையும் வளரக்கூடாது. இதை பற்றி தனியான பதிவில் இன்னொன்றில் பார்ப்போம்.
அந்த சைட்டுக்கு பிளான் தரேன்னு சொல்லி அவங்களுக்கு நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அடுத்து இன்னொரு விஷயம், முகப்பேரில் போய் ஒரு சைட்டு போய் பார்க்க போயிருந்தோம். போனப்போ பார்த்தீங்கன்னா அந்த சைட்டில் வந்து அந்த ஹவுஸ் ஓனருக்கு இருந்த ஒரு பெரிய கேள்வி, ஹை சீலிங் ரூஃப் எந்த இடத்துல வரலாம் வரக்கூடாது. பேசிக்காக ஆர்கிடெக்ட் வச்சு ஒரு பிளான் போட்டிருந்தாங்க. ஹை சீலிங் ரூஃபு எந்த இடத்துல வரலாம் வரக்கூடாது அப்படின்றது அவர் கேட்டார். அதில் சில மாற்றங்கள் பண்ணிவிட்டு அந்த பிளானில் வாஸ்துக்காக தேவைப்பட்ட மாற்றங்களும் நம்ம பண்ணி ஆர்கிடெக்டர்கிட்ட நம்ம தரேன்னு சொல்லியிருந்தது. ஆர்கிடெக்ட் வச்சு பண்ணும்போது என்ன மாதிரி ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேசிக்காக கிளையண்ட்டுக்கு முதல்ல ஒரு லொக்கேஷன் பிளான் ஒன்று கொடுத்துருவோம். அந்த பிளானை வந்து ஆர்கிடெக்டை பார்த்துட்டு அதில் இருக்கிற லொக்கேஷன் ஆஃப் ரூம்ஸுக்காக அவரோட டேஸ்ட்டுக்கு அடுத்த சிட்டிங்கில் அவர் ஃபைன் டியூன் பண்ணி கொண்டு வருவார். அது இன்னும் அருமையாகவே இருக்கும், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. அந்த வகையில் வந்து ஒரு engineer, architect, house owner, Vasthu எல்லாமே கம்பைன் பண்ணி பண்ணும்போது சேலஞ்ச் பண்ணி நம்ம எப்பயுமே சக்ஸஸ் பண்ணலாம். அடுத்தது நம்ம இப்போ வந்து நம்ம தலைப்புக்கு வருவோம். வாஸ்துவுக்கு அடிப்படை மதமா அப்படிங்கிறது தான் கேள்வி, தலைப்பு. வாஸ்துங்கிறது எப்படி சொல்கிறோம்? ஒரு காம்பஸை, திசை பார்க்குற காட்டும் கருவி, ஒரு காம்பஸை வச்சு நம்ம பார்க்கையில அதில் இருக்கிற காந்தம் வந்து எப்பயுமே தெற்கோடக்காக தான் நிற்கும். நமக்கு அப்பாற்பட்ட சக்தி நம்முடைய வாழ்க்கையை கட்டுப்படுத்துது. அந்த சக்தியை காந்த சக்தின்னு சொல்கிறோம். அந்த காந்த சக்தியை, அந்த சக்தியை ஒரு இந்துவாக இருந்தால் மாரியம்மான்னு நினச்சிக்கோங்க, கிறிஸ்டினாக இருந்தால் மேரியம்மான்னு நினச்சிங்க, முஸ்லீமாக இருந்தால் அல்லான்னு நினச்சிக்கங்க. எனக்கு சாமி கும்பிட்ற பழக்கமே இல்லைப்பா அப்படின்னு நீங்கள் சொல்கிறவங்க கம் டு the science. இது வந்து ஒரு சயின்ஸு. காம்பஸை வச்சு பார்க்கையில எந்தெந்த திசையில் என்னென்ன அமைப்புகள் இருக்கலாம், இருக்கக்கூடாது, அவ்வளோதான் வாஸ்துன்ற விஷயம். அந்த வகையில் வந்து உங்கள் வாஸ்து அப்படின்னு சொல்கிறது வந்து எனக்கு என் குருநாதர் சொல்லி கொடுத்தது, வாஸ்துன்றது திசைகளை பொறுத்த விஷயம். எந்தெந்த திசையில் என்னென்ன அமைப்புகள் இருக்கலாம் இருக்கக்கூடாதுங்கிறதானே தவிர மதத்தோட இதை போட்டு தொடர்பு படுத்தி வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதுதான் வந்து உண்மையும். ஆக வாஸ்து அப்படின்னு சொல்கிறது ஒரு சயின்டிஃபிக்கான ஒரு விஷயந்தான். இதில் மத ரீதியான விஷயங்களுக்கு இடம் கிடையாது. இதில் ஒரு சின்ன சின்ன உதாரணங்கள் சொல்லி இந்த நிகழ்ச்சியை நம்ம நிறைவு செய்வோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களோட குலதெய்வம் கோயில், நான் வாஸ்துன்ற ஃபீல்டில் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரபலம் ஆகிட்டு வந்த சமயத்தில் எங்கள் குலதெய்வம் கோயிலில் ஒரு சில வாஸ்து மாறுதல்கள் செஞ்சால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எங்களுடைய பங்காளிகள்கிட்ட பேசினேன். பேசும்போது அவங்கெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக, நம்ம கோயிலுக்கு நல்ல விஷயம் நடந்தால் எல்லாருக்குமே நல்ல சந்தோஷமான விஷயங்கள் தானே நடக்கும், செய்ப்பா என்ன செய்யலான்னு கேட்டாங்க. அந்த கோவிலில் வந்து கிழக்கு பக்கத்தில் வடகிழக்கு மூலையில் ஈசானிய மூலையில் ஒரு கதவு ஒன்று வச்சுட்டு டோர் ஓப்பன் பண்ணுனா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். கிழக்கு வாசல் உள்ள கோயில்கள், வடகிழக்கு ஈசானிய மூலை வாசல் உள்ள கோயில்கள் வளர்ச்சியை நோக்கி செல்லும் அப்படிங்கிறது வாஸ்து பழமொழி மாதிரியே நம்ம சொல்லலாம். நான் சொன்ன உடனே அவங்களும் சரிப்பா செய்யலாம் அப்படின்னு சொன்னோடனே அந்த ஒர்க்கை நாங்கள் செஞ்சோம். செய்ய போகிறப்ப அந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு ஈசானிய மூலையில் வாகன அறை இருந்தது.
ஈசான்ய மூலை அப்படின்னு சொல்கிறது எப்பயுமே பாரம் ஏற்றக்கூடாத இடம். அந்த வாகன அறையை வேறு இடத்துக்கு மாற்றிட்டு அந்த ஈசான்ய மூலையில் ஒரு பின்வாசப்படி திறந்து விட்டு இந்த ஒரு அமைப்பை நாங்கள் செஞ்சோம். இது இல்லாமல் இன்னும் 2-3 விஷயங்கள் அந்த கோயிலில் ஃபாலோ பண்ணோம். இந்த அமைப்பு செஞ்சதுக்கப்புறம் அந்த கோவிலுக்கு ரொம்ப வருஷமாக நம்ம எடுத்து செய்யணும்னு கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், டைல்ஸ் ஒட்டுறது, ஒரு ஷீட்டு போடுறது, பழைய காலத்து கோயில் அதில் ஷீட்டு போடுறது, ரூஃப் போடுறது, டைல்ஸ் ஒட்டுறதுலேருந்து ஃப்ளோரிங்லேருந்து எல்லாமே நாங்கள் செய்யணும்னு நினச்ச விஷயங்கள் எல்லாமே 15 நான் இந்த மாதிரி நாங்கள் இந்த வாஸ்து ஆல்ட்ரேஷன் செய்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பேச்சு பேச்சாக தான் இருந்தது. செய்கிறதுன்னு மனசளவில் எல்லோரும் ரெடியாக இருந்தாலும் அமைப்புகள் கைக்கூடி வரல. இந்த மாதிரி ஈசான்ய வாசப்படி திறந்ததுக்கப்புறம் அந்த கோவிலில் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு வெளியிலேருந்தும் பணம் வந்தது. எங்கள் அண்ணனும் மேஜராக எடுத்து அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணினாங்க. இன்றைக்கி அந்த கோயில் பார்த்தா ஒரு பழைய காலத்தில் அந்த பிளாக் அண்ட் ஒயிட் படத்தில், சிவாஜி படத்துலலாம் வரும், நல்ல ஒரு அட்மாஸ்பியராக தெரியும். சுற்றி பார்க்கும்போது ஒரு அப்படி ஒரு அமைப்பு தெரியும். அந்த மாதிரி ஒரு அமைப்பாக இருக்குது எங்கள் கோயில். இந்த கோயில் அப்படின்னு சொல்கிறது, இதுக்கு வாஸ்து அப்படின்னு சொல்கிறது இந்த கோவிலுக்கு தான், எங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு தான் நான் வாஸ்து சொல்லியிருக்கேனே தவிர கடவுளுக்கு வாஸ்து சொல்லலை. கோவில் அப்படின்றது மனிதனால் உருவாக்கப்பட்ட அமைப்பு. நீங்கள் கட்டுறீங்க, நான் கட்டுறேன். இப்படி கட்டுற அமைப்பு என்ன மாதிரி இருந்தால் அந்த கட்டடத்தில் என்ன அமைப்பு இருக்கோ அது நல்லபடியாக இருக்குங்கிறத நம்ம சொல்ல வர விஷயம். அதே மாதிரி திருச்சியில் ரெட்டமலை ஒண்டிக்கருப்பு கோயில், ஒண்டிக்கருப்பு கோயில்னு இருக்குது. அந்த கோயிலில் சில வருஷங்கள் முன்னாடி கும்பாபிஷேக வேலைகள் பார்க்க போகும்போது ஒரு ஸ்டேஜில் வந்து வேலை ஸ்டாப் ஆகிடுச்சு. நான் வந்து தினமாக மாலை முரசு பத்திரிகையில் புதன்கிழமை புதன்கிழமை ஆன்மீக முரசுன்னு வெளிவரும். அதில் கேள்வி பதில், வாஸ்து கேள்வி பதில் எழுதிட்டு இருந்தப்போ அதை பார்த்துட்டு இந்த ரெட்டமலை கோயில் ஒண்டிக்கருப்பு கோயிலில் கும்பாபிஷேக வேலைகள் எடுத்து பொறுப்பில் இருந்து செஞ்சிட்டு இருந்தவங்க கோயில் வேலைகள் எதிர்பார்த்த அளவுக்கு செய்யறதுக்கு ஸ்டாப் ஆகிடுச்சு, எதிர்பார்த்த டொனேஷன்ஸ் வரல, வந்து பாருங்கன்னு கூட்டிகிட்டு போனாங்க. போய் பார்த்துட்டு அந்த கோவிலில் வாஸ்துக்கு மாறுதல்கள்லாம் எப்படி பண்ணலான்னு சொன்னேன். ஒரு வீடாக இருந்தால் கடையாக இருந்தால் ஏதாவது இதை இடிங்க, இதை உடைங்க, அதை மாற்றுங்கன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் கோயில் பொதுச்சத்தில் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால் அந்த கோவிலில் இடிக்காமல் உடைக்காமல் என்னென்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்றதுக்கு நான் ஒரு பிளான் போட்டு கொடுத்துருந்தேன். 4-5 விஷயம் சொல்லியிருந்தேன். அது எல்லாத்தையுமே வந்து அந்த கோவிலில் அந்த பொறுப்பில் இருந்தவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து அடுத்த வாரத்துலேருந்தே பண்ணாங்க. குறைஞ்சது அந்த அட்டன் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு மாதத்துக்குள்ளே அவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு மேற்கொண்டு டொனேஷன்லாம் கிடச்சிது. அதுக்கப்புறம் அந்த கோவிலை வந்து தொடர்ந்து நல்லபடியாக கட்டி முடித்து கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அதை கும்பாபிஷேகம் பண்ணுற வரைக்கும் தொடர்ந்து வர சொன்னாங்க. நமக்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால் தான் அந்த மாதிரியான அமைப்புகள் கிடைக்கும். போய் நல்லபடியாக செஞ்சு கொடுத்துட்டு வந்தோம். அதில் ஒரு கிளை செய்தி, ஒரு கதைக்குள்ளே ஒரு கிளை கதை மாதிரி.
என்னோடய அம்மா எந்த தலைப்பு கொடுத்தாலும் கவிதை எழுதிடுவாங்க, புது கவிதை, மரபு கவிதை எல்லாமே. எங்களுக்கு குலதெய்வத்துக்கு அந்த அங்காளம்மன் அந்தாதின்னு ஒரு 100, அங்காளம்மன் அந்தாதின்னு ஒரு 100 வெண்பா எழுதியிருக்காங்க. அதே மாதிரி அந்த கோவிலில் மலைக்காளி அம்மன் கோயில், ஒண்டிக்கருப்பு கோயிலில் மலைக்காளி அம்மனுக்கு ஒரு பாட்டு எழுதி கொடுங்கன்னு சொல்லி எங்கள் அந்த பொறுப்பில் இருந்தவங்க கேட்டாங்க. எங்கள் அம்மா எழுதின பாட்டு அந்த கோயிலில் போட்டிருக்கு. அதில் பா சக்தி தேவி குளித்தலைன்னு போட்டிருக்கோம். போகிறப்ப அந்த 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 மாதிரி அது ஒரு கிளை செய்தி, அவ்வளோதான். இந்த அடுத்தது நம்ம சப்ஜெக்ட்டு போவோம். அடுத்தது ஈரோடு மாவட்டம் கோயில் சம்மந்தப்பட்டதான் இது. ஈரோடு மாவட்டத்தில் அவர் சத்தியமங்கலம் பண்ணாரி தாண்டி திம்பம் தாளவாடி பக்கத்தில் ஒரு ஆசிரமம். அந்த இடத்துல அந்த கோவிலுக்கு நம்ம என்னுடைய நண்பர் வந்து அங்கே போனால் நல்லாயிருக்கும், நல்ல ஒரு சக்தி உள்ள இடம், வாங்க போங்கன்னு வாங்க அங்கே போகலான்னு கூட்டிகிட்டு போயிருந்தார். அங்கே போனப்போ பார்த்தா அங்கே ஒரு கோயில், அங்கே வந்து பைரவர் கோயில் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த கோயில் அமைப்பை சுற்றி பார்த்துட்டே இருக்கப்ப அங்கே இருக்க சுவாமிகள் வந்து கோயில் அமைப்பு இப்போ கட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் வாஸ்துப்படி சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எல்லாம் நல்லா இருக்கு சாமி, ஒரு சில விஷயங்கள் பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்னப்பா விஷயம் சொல்கிற அப்படின்னு கேட்டார். இந்த மாதிரி அந்த கோயில் இதே மாதிரி எங்கள் கோயிலில் பண்ணின மாதிரி தான் அந்த கோயில்லையும் வந்து ஈசான்ய வாசப்படி திறந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கோயில் கட்டி முடிக்கிற ஸ்டேஜில் இருக்கிற இடத்துல நான் அந்த இடத்துல அந்த ஓப்பனிங் பண்ணலான்னு சொல்லி அதை சொன்ன உடனே சாமி ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அவர் அங்கே வேலை செய்கிறவங்கள வச்சு அந்த அந்த இடத்துல ஒரு டோர் ஓப்பன் கொடுத்தாங்க. அந்த டோர் ஓப்பன் பண்ணினதுக்கு அப்புறம் சில நாட்களில் அந்த கோயிலோட பரப்பளவு 4000 சதுரடி, 4000 சதுரடி கொண்ட அந்த கோயிலுக்கு அதை பண்ணி கொஞ்ச நாளில் ஒரு மாதத்தில் அந்த கோயில் முழுசுக்கும் ஃப்ளோரிங் கிரானைட்டுக்கு நான் ஸ்பான்சர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ஒரு குரூப் வந்து அருமையாக பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கு இப்போ நான் போன தடவை ரெண்டாவது விசிட் போகிறப்ப டைல்ஸ் எல்லாம் கூட இறக்கிட்டாங்க, வேலைகள் நடந்துகிட்ருக்கு. சாமியும் சந்தோஷப்பட்டார், நமக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருந்துச்சு. அந்த வகையில் கோவிலுக்கே வாஸ்து அமைப்பு அப்படின்னு சொல்லும்போது சாதாரண மனுஷால் நம்முடைய வீடு, கடை, இண்டஸ்ட்ரிக்கெலாம் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ணால் நல்லாயிருக்குன்றது நீங்கள் யோசித்து பாருங்கள். அடுத்த மீண்டும் வேறொரு தலைப்பில் தொடர்ந்து நம்ம வாஸ்து பற்றி பேசுவோம். இந்த நிகழ்ச்சி, இந்த வாஸ்து நிகழ்ச்சி வந்து உங்களை அனைவருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த நிகழ்ச்சியை, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.